42,000 பேருக்கு வேலை கிடைக்கும். ரூபாய் 51,000 கோடி முதலீட்டில் 28 புதிய தொழில்கள் திட்டங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். 3 ஆண்டுகளில் 31 லட்சம் பேருக்கு வேலை. இன்னும் 3 ஆண்டுகள்ங்க. இவங்க அடிக்கல் நாட்டினாக்கா அதுக்கே 50 ஆண்டுகள் ஆகும் போயிட்டு ஒரு செடி வைக்கிறதுக்கு. அடிக்கல், ஆமாம், அடிக்கல்லுங்க, அடிக்கல், அடி பிடிச்சி போன கல். ஒரு உப்புமா கட்டுனா அடி பிடிச்சிச்சின்னா எப்படி இருக்கும்? நாரி போயிடாது. அப்படி தான் இவங்க போலியான வாக்குகள், வாக்குறுதிகள் எல்லாமே. ஆமாம், காமராஜர் அவர்கள் அணையை கட்டினால் படிப்பை தந்தார். அண்ணா அவர்கள் ஏழை மக்கள் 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 என்றே உயிரை விட்டார். கடைசி காலத்தில் ஒன்றுமே இல்லை. கருணாநிதி வந்தார், 10 வருஷம் உலக மக்களை அழிச்சார். எம்ஜிஆர் வந்து அதுலேருந்து உலக மக்களுக்கு ஒளி விளக்காக வாழ்ந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா, சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி, இவர் மக்களை சாவச்சினே இருங்க. ஒரு வழியாக முடிச்சு விட்டுடுங்க தலைவர்களே. போலந்தில் பிரதமர் மோடி உக்ரைனுக்கு நாளை ரயிலில் பயணம். போலந்து நாட்டுக்கு நேற்று சென்ற பிரதமர் மோடி வார்சாவில் உள்ள மாண்டே காசினோ போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார். ஏன்டா அவ்வளோ வேகமாக படிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஐயா, நம்மால் இதெல்லாம் நியூஸ்லாம் கேட்க மாட்டாங்க. அவர் வேறு தான் கேட்பார், பார்ப்பார். ஆமாம், பின்ன நம்மளை பற்றி என்ன பெருமையாக பேச சொல்கிறீங்க? ஆ, டாஸ்மாக்கில் சரகுல தண்ணி ஊற்றணும், கொஞ்சம் தண்ணி விட்றான்னு எதிர் இருக்கிறவனை கேட்டிருக்கான். அதனால் தண்ணி தர முடியாதுன்னு அவனை குத்தி கொண்டான் நம்ம வீரங்க. ஏங்க, இப்போ இந்த ரஷ்யா எடுத்துக்கினீங்கன்னா அலெக்சாண்டரு, ஹிட்லரு, அப்புறம் எல்லாரையும் அடித்து தோற்றுவனுங்க அவனுங்க. அங்கே இப்போ போர், அங்கே இவரு போகலாமா? உக்ரைனில் முந்தா நேற்று 2000 சோல்ஜர்ஸ் செத்துருக்கான். தேவையாங்க இவருக்கு? அவன் என்னமோ போங்க, விதி யாரை விட்டுது. போலந்தில் பிரதமர் மோடி உக்ரைனுக்கு நாளை ரயிலில் பயணம். இது வந்து நல்ல தருணம் இல்லை, இவர் போயிருக்கக்கூடாது. சரி, ரஷ்யா எப்படிப்பட்டது? ஆனானப்பட்ட அலெக்சாண்டர் ஹிட்லரை அடித்து துவம்சம் பண்ண ஒரு நாடு. முந்தானது தான் 2000 உக்ரைன் சோல்ஜர்ஸை கொன்று குவிச்சிருக்காங்க. உக்ரைன் சோல்ஜர்ஸ் ரஷ்யா உள்ளார ஏகப்பட்டவங்க இருக்கிறான், ரஷ்யா சோல்ஜர்ஸ் உக்ரைன் உள்ளார ஏகப்பட்டவங்க இருக்கிறான். ஒரு பயிலும் ஒரு உயிரோடு திரும்ப போகிறதில்ல. இவர் வந்து இப்போ உக்ரைனில் வந்து சமரசம் பேச போயிருக்கிறாரு. எங்கே போய்? சுடுகாட்டில், பணங்கள் கிடக்கிற இடத்துல சமரசம். சமரசம் எங்கே? சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. சுடுகாட்டில் போய் சமரசம் பேச போயிருக்கிறார். தேவைதானா இவருக்கு? சரி, விதி யாரை விட்டுட்டு இந்த யமன் வந்து திருமணம் வீட்டில் ஒரு எலியை பார்த்துட்டு நீ இங்கேயா இருக்கிற அப்படின்னு கேட்டுச்சான். கதைங்க அது. நாடு முழுவதும் கடந்த ஆண்டில் நடந்த SSLC +2 தேர்வுகளில் 65 லட்சம் மாணவர்கள் தோல்வி. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் மாநிலங்களில் தோல்வி அதிகமாங்க.
என் பிள்ளைங்களே வாங்க, என் சின்ன பிள்ளைங்களே வாங்க, என் வாலிப பெண்களே வாங்க, என் இளைஞர்களே வாங்க, 8 வயதுக்கு கீழே இருக்கும் உத்தமர்களே, இந்த உலகம் உங்களை தான் நம்பி இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தை நீங்கள் தான் வழி நடத்தணும்னு 40 வருஷமாக கத்தி கத்தி தொண்டை தன்னை வத்தி வத்தி இப்போ தொண்டையில் புண்ணு வந்து சாவ போகிறேன். நீங்கள் வர போகிறது இல்லை, நீங்கள் படிக்க போகிறது இல்லை, நீங்கள் இந்த நாட்டையோ எதையோமே சரி செய்ய போகிறது இல்லை. பாவத்தின் சம்பளம் மரணம், சாவ போகிறீங்க. அதுக்கு தான் பின்னாலே இருக்க வந்துனுக்குது, பேரிடர் வந்துனுக்குது, சுனாமி வந்துருக்கிறது, பூமியும் கடலுக்கு அடியில் போக போகுது. போங்க, இதான் நடக்க போகுது. நீங்கள் படிக்க மாட்டீங்க, திருந்த மாட்டீங்க, உங்களை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. கத்தி கத்தி என் தொண்டையை புண்ணாக்கிக்கிட்டு தான் மிச்சம். நகரி ஆந்திராவில் பயங்கரம். மருந்து தொழிற்சாலையில் தீ விபத்து, 13 பேர் உடல் கருகி பலி. ஆமாங்க, ஒரு 50 பேருக்கு மேலே காயம் ஏற்பட்டு, நான் உள்ளே போய் படித்தேன், ஒரு 50 பேருக்கு மேலே காயம் ஏற்பட்டிருக்கு. ஏதோ அந்த மருந்து தயாரிக்கிற இடத்துல ஏதோ அணு உலை வச்சுதுன்னு சொல்கிறாங்க, அதை அவங்க மறுக்கிறாங்க, அது வேறு விஷயம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இது மருந்து தொழிற்சாலை கண்டிப்பாக பாதிக்கு பாதி போலி மருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு மருந்து தொழிற்சாலையாக தான் அங்கே இருக்கும். ஆமாம், இங்கே எல்லாம் போலி மாத்திரைகள், போலி டாக்டர்ஸு, போலி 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 ஜல்லி ஜல்லி ஆகிட்டாங்க. அதனால் அந்த போலி மருந்து தயாரிக்கிறதுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறவர்கள் இறந்து விட்டார்களோ என்ற மாதிரி தான் என்னுடைய சிந்தனை போகிறது. ஏனால் பாவத்தின் சம்பளம் மரணம் இல்லைங்க. போலி மருந்து தயாரித்து அது உள்ள ஏதோ அணு உலைக்கு இங்கே ஏங்க ஃபாரின்லலாம் அணு உலையே வைக்க மாட்டான், இங்கே தான் அனுமதி கொடுக்குறானுங்க, இங்கே தான் அனுமதி கொடுப்பானுங்க. குற்றாலம் அருவியில் கற்கள் விழுந்து 5 சுற்றுலா பயணிகள் படுகாயம். அன்பானவர்களே, இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையாகட்டும் மேற்கு தொடர்ச்சி மலையாகட்டும் தயவு செஞ்சு அதை தடை பண்ணிடுங்க. யாரும் போகக்கூடாது, வாழக்கூடாதுன்னு. ஏங்க ஆதிவாசிகளுக்கும் மிருகங்களுக்கும் சொந்தமாக இருந்த இயற்கையை கனிம வளம், அப்புறம் தனிம வளம்னு அவன் பாதுகாத்து வச்சிருந்தது மிருகமும் ஆதிவாசிகளும் பாதுகாத்து வச்சுருந்தாங்க. இந்த நாட்டுவாசிகள் நாகரிகவாசி உள்ளே பூந்து அவனுங்களெல்லாம் கொன்று அழிச்சு இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் கன்னியாகுமரிக்குள்ளே அது ஃபுல்லாக உள்ள போய் எல்லாரையும் கொன்னுச்சு. வயநாடு ஒரு வழி ஆயிடுச்சு. மீண்டும் மீண்டும் அங்கே வந்து சுற்றுலா பயணிகள் அவன் இவனை அனுப்புறீங்க. ஏங்க இது ரெண்டுமே இருக்க போகிறது இல்லைங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சமவெளியாக சமவெளியாக போகுது. இன்று கட்சி கொடியை ஏற்றி வைக்கிறேன். தமிழக வெற்றி கழக கொடி நாடெங்கும் பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், நடிகர் விஜய் அறிக்கை.
ஐயோ, விஜய் நினச்சா தான் கஷ்டமாக இருக்குது. விஜய் குட்டி குழந்தையா இருக்கும்போதே எனக்கு தெரியும். நான் அவங்க வீட்டுக்கு எதிர்க்க, ஏங்க நான் 18 வருஷம் சினிமாவில் துன்பப்பட்டவன். ராமன் கூட 14 வருஷம் தான் காற்றுல கஷ்டப்பட்டதா சொல்லுவான். நான் 18 வருஷம் அவமானமான மரியாதையெல்லாம் இழந்து சினிமாவில் இருந்திருக்கிறேன். விஜயை குட்டி குழந்தைய பற்றி தெரியும். நான் திட்டினா கூட பொண்ணு அவங்க அப்பாவுக்கு என்னை பற்றி தெரியும் சார். அதை விடு, அதே. ஆனால் இந்த கோயம்புத்தூர் சேலம் கீழம் விக்கிரவாண்டின்னு சொல்லிட்டு பனையூரில் கொடியை ஏற்றிட்டார். பாவம் நம்ம தலைவர் விடுவாரா? கலைஞரின் மகனாச்சு. கலைஞர் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்? லைக் திருவள்ளுவர், பாரதி, அந்த பக்கம் சாக்ரடீஸ் மாதிரி இருக்கணும். 10 பைசா பீத்தோவன் என்பவர் ஒரு மியூசிக்கை வந்து 10 பைசா காசுக்காக கலையை விற்கிறவன், வியாபாரத்திற்காக கலை விற்கிறவன் கொலைகாரன், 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 கலைஞன். தூத்துக்குடியில் பசுமை ஹைட்ரஜன் நிறுவனம். சென்னை முக்கிய பிரபலங்களுக்கு அழைப்புதல் அனுப்பி வாய்ப்பு. உலக பைந்தமிழர்களை இணைத்து முருகன் மாநாட்டை நடத்துவது மகிழ்ச்சி. பயணி முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. சென்னை, ஆகஸ்ட் 22. MBBS BDS படிப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% உள் ஒதுக்கீடு கலந்தாய்வு சென்னையில் இன்று நடக்கிறது. எந்திரத்தில் சிக்கி இளம் பெண் பலி. ஆவின் அதிகாரி பணி இடை நீக்கம். கொல்கத்தா பெண் டாக்டர் கற்பழித்து கொலை. 3 போலீஸ் அதிகாரிகள் பணியிடை நீக்கம். மேற்கு வங்காள அரசு அதிரடி. கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவிகள் பாலியல் துன்புறுத்தல். 15 நாட்களுக்குள் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். ஐஜி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. பேர்பட்ட ஆமாம், முதலமைச்சரே உத்தரவு போட்டாரே. அப்போ அந்த அதிகாரிகள் கீழ்ப்படிந்து அதிகாரிகள் என்ன செய்ய வேண்டும்? இந்த அக்கிரமக்காரர்களை அழிக்க வேண்டாமா? என்றாவது போலீஸ் அதிகாரிகள் என்னைக்காவது நல்லது பண்ணியிருக்காங்களாங்க? இன்று உலகம் நாசமாக போனதுக்கு காரணம் அயோக்கியர்கள், திருடர்கள், களவாணிகள் உருவானதுக்கு காரணமே இந்த போலீஸ்காரர்கள் தாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், இன்றைக்கி வந்து உலகம் அழிய போகுது நான் சும்மா இல்லைங்க. 2000 வருஷமாக குற்றங்கள் நடக்கிறது. இது போன்ற அதிகாரிகள் வந்து அதை கண்டும் காணாமலும் போகிறார்கள். ஒரு செகண்டில் காலி பண்ணலாம் தெரியுமா அந்த மாதிரி விஷயத்த. ஆனால் அவங்க செய்ய மாட்டாங்க. சரி, உலகம் அழியட்டும். ஆனால் ஒன்று நினச்சிக்கலாம், அன்றிலிருந்து இன்று மதுரை கள்ள சாராய பலிக்கு ரூபாய் 10 லட்சம் கொடுக்கும்போது ஒரு சிறுமி சாவுக்கு இழப்பீடு வழங்க நிதி இல்லையா? மதுரை ஹைகோர்ட்டு கேள்வி. கேளுங்க கேளுங்க, மதுரை ஹைகோர்ட்டு வக்கீல்களா நீதிபதிகளா? ஆமாம், நீங்களா முன் வந்து கேட்குறீங்களா? கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க. அவங்க கொடுப்பாங்க குடியார பயல்களுக்கு. அப்புறம் குடிச்சிட்டு சாவறான் பாரு அவனுக்கு கள்ள சாராயம் காசுறான் பாருங்க. ஏங்க கம்பெனி நடத்துகிறாங்க, ஒயின் ஷாப் வச்சுருக்காங்க, ஒயின் தயாரிக்கிறாங்க. அவங்க கள்ள சாராயத்தில் குடிச்சிட்டு செத்தன்னு கொடுப்பானா? பாவம் ஒரு சிறுமி சாவுக்கு கொடுப்பாங்களாங்க? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்காதீங்க நீதிபதியா வக்கீல்களா. கேட்கறதுக்கு நீதிபதி இயற்கை என்ற நீதிபதி மேலே இருக்கிறார். அவர் சுனாமின்ற பேரில் உலகத்தை அழிப்பது என்ற பேரில் வர்றார். அவர் பார்த்துப்பார், கவலைப்படாதீங்க. இதெல்லாம் முடிவு நெருங்கிடுச்சுங்க. என் வீட்டு பணத்தை இவர் சாராயம் குடிச்சவங்களுக்கெல்லாம் கொடுப்பாரா? தாலி கயிற்றால் கழுத்தை இறுக்கி கணவன் படுகொலை. சென்னை. பா ஐயோ பா. தாலி கயிற்றால் கழுத்தை இறுக்கி கணவன் படுகொலை. ஆஸ்பத்திரி பெண் ஊழியர் கைது. மணிவண்ணன் கைதான நாகம்மை. மஞ்ச கயிற மஞ்ச கயிறு என்னங்க? மஞ்ச கயிறா சுருக்கு கயிறா மஞ்ச கயிறாங்க. ஐயோ ரொம்ப ஒரு மஞ்சளை எடுத்து மஞ்ச கயிறை கட்டிட்டு ஐயோ ஃபஸ்ட் நைட்டுக்கு ஃபஸ்ட் நைட்லாம் ஆனால் கொலகார கயிறு போல இருக்குதே. கொலலாம் பண்ணலாம் போல இருக்குதுங்க அந்த கயிறில். நல்ல வேலை நான் கிறிஸ்துவ மோதிரம். ஐயோ அதையும் பிடுங்கி உடச்சி கத்தி ஆக்கி கழுத்து அறுத்தாலும் அறுத்துருவாளுங்க. பயங்கரங்க. வா வா இயற்கை சீக்கிரம் வா, இந்த இவங்களெல்லாம் கூட்டின்னு போய் சமாதி பண்ணு. ஒன்றை விட்டா இந்த கவர்மெண்ட்டில் அவனும் இந்த மாதிரி ஆட்களை தண்டிக்க மாட்டான், தப்பிக்க விட்டுருவான். கோர்பா ஆகஸ்ட் 22 மின்னல் தாக்கி 20 கால்நடைகள் சாவு. பார்த்தீங்கன்னாக்க சத்தீஸ்கரின் கோர்பா மாவட்டத்துக்கு உட்பட்ட கரச கச்சார் கிராமத்தை சேர்ந்த 2 விவசாயிகள் தாங்கள் வளர்த்து வந்த பசு மற்றும் காளைகளை அருகில் உள்ள காட்டுப்பகுதிக்கு மேய்ச்சலுக்கு அழைத்து சென்றனர். அங்கு பலத்த மழை பெய்த போது மின்னல் தாக்கியதில் 9 பசுக்கள், 7 காளைகள், 4 கன்றுக்குட்டிகள் என 20 கால்நடைகள் இறந்தன. RIP, rest in peace ஜீவராசிகளை. பரவாயில்ல, உன் முதலாளியும் நீ மட்டும் பழிச்சிருந்தேன்னு வச்சுக்க, அவன் கறி கடையில் வெட்டுறதுக்கு வித்துட்டு இருப்பான் ராஸ்கல் திட்டு நாய். ஆமாம், கால்நடைகளை வளர்ப்பது அது பால் கொடுக்கும், பாசம் கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். அப்படியே அந்த மாதிரி நல்லா சாப்பிட்டுட்டு அது இயற்கையாக சாவறதுக்கு விடணும். அதை விட்டுட்டு இவனை வளர்த்து கோயிலுக்கு பலி கொடுப்பான், இல்லாட்டினா இந்த கறிகாடக்காரனுக்கு விற்பான். திருட்டு ராஸ்கல். இவனும் அந்த மின்னல் தாக்கிருக்க கூடாதா? இவன் குடும்பத்தோட குடும்பமாக அவன் குடும்பத்தை அந்த மின்னல் தூக்கியிருக்க கூடாதா? Okay my dear beautiful peoples, childrens and my dear beautiful great viewers, time ஆச்சு, நான் வேலைக்கு போகணும். வேலைக்கு போனது சோறு. நான் இந்த சேலஞ்ச் சோழங்கெல்லாம் மயிரானை பற்றிலாம் நான் பேச மாட்டேன். என்னை பற்றி தான் நான் பேசுவேன், என்னை பற்றி தான் நான் ஆராய்ச்சி பண்ணுவேன். என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம், புரியுதா? சேனா மயிறு புடுங்கி எல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. அந்த புடுங்கி எல்லாம் நீ புடுங்கின்னு யோ என்னைக்காவது ஒரு நம்ம ஓசி குடி, நக்கன குடி, கட்டிங் குடின்னு வாங்கி வாங்கி குடிக்கிறியா? என்னைக்காவது ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு வாட்டர் பேக்கெட் வாங்கிட்டு போகிற வழியில் ஏதாவது ஒரு செடிக்கு ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றிருப்பாய் நீ? உனக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதான் வாடா போடான்னு திட்டுவேன். நான் இயற்கையின் பிள்ளை, இயற்கையை நாசம் பண்ண நீங்கள் சாவர்கள் பெருமை அடைவேன் நான். என் இயற்கையை கொன்ன திருட கனிமங்கள் வனிமங்களை திருடுன நாய்கள் அநியாயமாக சாவ போகிறீங்க. எண்ட் ஆஃப் டேஸஸ் வந்துக்கிட்டு இருக்கு. பாவத்தின் சம்பளம் மரணம். பெத்த குழந்தைங்களை நடு ரோட்டில் விட்ட நாய்களுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா என் பேர் ஜான் பாஸ்கோ.